எல்லோருக்கும் வணக்கம். சங்கர யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனைக்கு உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது சிறுநீரகம் செயலிழப்பு, அதை எப்படி தடு தடுப்பது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சிறுநீரகம் என்பது நம்முடைய உடம்பில் உள்ள கழிவுப் பொருள்களை சுத்தப்படுத்தி நம்மை பாதுகாப்பது தான் சிறுநீரகம். அந்த சிறுநீரகத்தை பாதுகாக்க நாம் மிகப்பெரிய அளவில் ஒன்றும் செய்ய தேவையில்லை. உணவில் ஊறுகாய், அப்பளம் மற்றும் எண்ணெய் பொருட்களை குறைவாக பயன்படுத்தினாலே சிறுநீரகம் பழுதுபடாமல் நாம் பார்த்து கொள்ள முடியும். இது தவிர இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், நீண்ட நாட்கள் சர்க்கரை நோய்க்கு மாத்திரை எடுத்துக்கொள்பவர்கள், இவர்களுக்கு வந்து சிறுநீரகம் எளிதாக பாதிக்கப்பட்டுவிடும். எனவே இவர்கள் இயற்கை உணவு மற்றும் யோகா இவற்றை கடைபிடித்து வாழ்வில் சிறுநீரக பாதிப்பிலிருந்து நாம் விடுபடுவோம். நன்றி, வணக்கம்.